சாரி ரவின்னு பேர் இருந்தாலே கொஞ்சம் குறுக்கில் குறுக்கில் பேசுவாங்க நினைக்கிறேன் மன்னிச்சுக்கோங்க இந்த விழாவுக்கு வந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் பத்திரிக்கை தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாரும் சொன்ன மாதிரி உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது எங்களை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி ஹீரோவை இன்ட்ரோடியூஸ் பண்ண வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வெரி ஹாப்பி அண்டு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் டேரக்டர்ஸாக இருக்கிறாங்களா அதனால கொஞ்சம் தயக்கமாக இருக்கும் யூ யூ ஸோ நான் கொஞ்சம் அப்படியே பயந்துட்டு இருந்தேன் நல்ல வேலை ஜீவா வந்து காப்பாற்றிட்டாரு என்ன அதுக்கு தான் இந்த பக்கம் ப பவ்யெல்லாம் கிடையாது பயந்து தான் இப்படி வந்து உட்காந்தேன் ஏன்னா ஃபஸ்ட்டு டே ஸ்கூலுக்கு போகும்போது எப்படி ஒரு பயம் இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது எல்லா டேரக்டர்ஸ் கூட உட்காரும் போது ஏன்னா எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல் டேரக்டர்ஸ் அண்டு பல ஸ்கூல் பிரின்ஸ்பல் ஒரே ஸ்கூலில் வந்து இருந்த மாதிரி இருந்தது அது எல்லாமே விக்ரமன் சாருக்காகவும் கே எஸ் ரவிக்குமார் சாரும் காமிச்ச அந்த அன்பு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த அன்பை சினிமாவில் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம் இதுக்கு யார் கிரேட்டுன்னு என்னால் இன்னும் முடிவு பண்ண முடில விக்ரமன் சார் வந்து கேஎஸ் ரவிக்குமார் சாரை நம்பி அவர் பையனை அவர்கிட்ட ஒப்படைச்சது அது கிரேட்டா இல்லை கேஎஸ் ரவிக்குமார் சார் என் குருவுக்கு நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பண்ணது அவர் கிரேட்டானே புரியல எனக்கு ஸோ ரெண்டு பேருமே இந்தியன் சினிமாவில் லெஜண்ட்ஸ் அவங்க நம்ம தமிழ் சினிமா அப்படிலாம் சொல்லவே கூடாது இந்தியன் சினிமாவில் வந்து ரெண்டு பேர் லெஜண்ட்ஸ் அவங்க அந்த மாதிரி அவங்களுடைய பேரை காப்பாற்ற ஒரு பொறுப்பு வந்து நம்ம விஜய் விஜய்கனேஷ்காவுக்கு இருக்குது அவர் கண்டிப்பாக இந்தியன் சினிமாவில் ஒரு நல்ல பேர் எடுத்து வருவார்ன்ற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது என்ன ஏன்னா வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோ அவரோட படத்தில் வந்து விக்ட்ரின்னு ஆரம்பித்தார் படத்தில் நான் தான் வேறு யாரும் இல்லை ஜெயம் ரவியில் ஜெயம் ரவின்னு பேர் வந்தது ஜெயம் படத்தில் தான் அதுக்கு அப்புறம் ஒரு ஹீரோ வராருன்னா ஹிட் லிஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன் கண்டிப்பாக பெருமையாக இருக்குது சொல்லும் போது அதனால் நம்ம ஹீரோவை வந்து என்னோடய ஒரு ஹிட் ஃபில்ம் டைலாக்லேருந்து டைலாக் வச்சு வரவே இருக்கணும்னு நினைக்கிறேன் கோமாலிபட்லேருந்து வா மச்சான் வா மச்சான் வா மச்சான் இப்படி ஒரு இன்ட்ரோ கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு மச்சான் வா மச்சான் வா மச்சான் நான் முதல்ல இண்டஸ்ட்ரிக்கு வந்தப்போ கேஎஸ் ரவிக்குமார் சார் கமல் சார் எல்லா லெஜெண்ட்ஸும் என்னை வந்து அன்பாக வரவேற்த்தாங்க இன்றைக்கி என்னால் உங்களை வரவேற்க முடியும்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த மகிழ்ச்சி எனக்கு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் இன்னைக்கு இவ்வளோ பேர் உங்களை வரவேற்கும் போது இவ்வளோ பேர் வரவேற்கும் போது கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் அண்டு இந்த சந்தோஷம் உங்களுக்கு லைஃப் லாங் இண்டஸ்ட்ரியில் ஹிட்டோட சேர்ந்து இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஆல் தி பெஸ்ட் அண்டு மியூசிக் டேரக்டர் சத்யா சார் சாங்ஸ் சூப்பராக இருந்தது சார் அமேசிங் ஆசம் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அண்ட் ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட்ஸ் கேட்டிருக்கேன் ரெண்டு ஹீரோ படத்தில் வந்து நடித்து கேட்டிருக்கேன் ரெண்டு டேரக்டர் வந்து ஒரு படத்தில் பண்ணி இப்போ தான் நான் முதல் தடவை கேட்குறேன் ஸோ அது ரொம்ப ஹெல்தியான ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன் சூரிய கார்த்திக்னு வச்சுக்கோங்க அது நல்லா இருக்கும் சூர்யா கார்த்திக்னு வச்சு ஆ அப்படி வச்சுக்கோங்க அப்படி வச்சுக்கிட்டா ஒரு நல்லா இருக்கும் சுபா மாதிரி அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் இந்த நட்பை விட்டுறாதீங்க இன்னும் நிறையா இந்த மாதிரி வந்து பண்ணணும்னு ஆசைப்படுறேன் நான் கண்டிப்பாக அண்ட் இந்த படம் வந்து ஆல்ரெடி ஹிட் ஆக்குன்னு எல்லா பெரிய டேரக்டர்ஸும் சொல்லிட்டாங்க இது இனிமேல் உங்க கையில தான் இருக்குது கண்டிப்பாக ட்ரெய்லர் பார்த்த உடனே நமக்கு தெரியும் ஒரு ஹிட் மெட்டீரியல் என்னென்னு ஹிட்லிஸ்ட்டை ஹிட் ஆக்க வேண்டிய பொறுப்பு உங்களது நன்றி வணக்கம் இந்த விழாக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இருக்கிற எல்லா கான்டென்ட்டு நீயே பேசி முடிச்சிட்ட எங்க ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல ஸோ ஆக்சுவலி என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணது விக்ரமன் சார் தான் பெரும்புள்ளின்னு ஒரு படத்தில் நான் வந்து டெபியூ ஆயிருப்பேன் ஒரு ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட்டாக நான் வந்து பண்ணியிருப்பேன் அதுக்கப்புறம் ரவிக்குமார் சாரோட டைரக்ஷனில் தான் இன்ட்ரடியூஸ் ஆனேன் அதில் சரத்குமார் சாரோட முதுகில் வந்து யானை ஓடுவேன் சார் ஸோ கிருஷ்ணர் கிருஷ்ணர் வேஷத்தில் இருப்பேன் ஸோ அதில் நீங்கள் போய் அந்த படத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு சின்ன தங்கிறது ஆமாம் சார் ஃபுல்லாக ஃபுல் நாஸ்டால்ஜி ஆகிட்டுருக்கு ஸோ இது வந்து ஒரு குடும்ப ஃபங்க்ஷன் இது ஸோ ஃப்ரம் புது வசந்தம்லேருந்து இன்ன வரைக்கும் லைக் இதே மாதிரி விஜய் கனிஷ்கா இதே மாதிரி என்னோடய ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் போது கூட இதே லைக் யூனோ உள்ளங்கள் தான் வந்தாங்க டு என்னை வாழ்த்துறதுக்கு ஸோ டுடே அவங்க வாழ்த்தி என்னால் ஓரளவுக்கு நல்ல படங்கள்லாம் பண்ண முடிஞ்சது ஸோ ஐம் ஷுவர் இந்த இந்த வாழ்த்து நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்கும் அண்ட் விஷிங் யூ ஆல் சக்ஸஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் சூப்பர் குட் பாணியிலே இன்னும் நிறைய புது டைரக்டருக்கு வாய்ப்பு கொடுங்க அண்ட் அவங்க கூடையே ட்ராவல் பண்ணி இன்னும் லைக் என்னோடய நான் கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபிலிம்ஸ் பண்ணியிருப்பேன் அதில் செவன்ட்டி பர்சன்ட் நியூ டேரெக்டர்ஸ் தான் ஸோ இந்த மாதிரி ஒரு நியூ டேரக்டர்ஸோடு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஒரு புது எக்ஸ்போஷர் வரும் ஒரு புது இது வரும் அதே மாதிரி இந்த மாதிரி டேரக்டர்ஸோடு பண்ணும்போது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வரும் ஸோ சொல்லவே வேணாம் யூ ஹாவ் அ பியூட்டிஃபுல் டீம் அண்ட் த டைட்டில் லுக்ஸ் அமேசிங் ஸோ லிஸ்ட்டுங்கிற ஒரு படம் வந்து நிச்சயமாக ஒரு வெற்றி படமாக இருக்கும் அண்டு எல்லோரும் சொன்ன மாதிரி கனிஷ்கா ஹேஸ் அ வெரி ப்ராமிசிங் ஃபேஸ் ஸோ இன்னும் நிறைய ஜானர்ஸ் ட்ரை பண்ணும் இன்னும் நிறைய புதுமை புதுமையான படங்கள் பண்ணும் அண்டு இந்த படத்தில் ஹீரோயின் இல்லையா சார் ஹீரோயின் இல்லையா ஃபவ் ஸ்டாரில் இல்லாட்டி ஏதாவது ஒன்று என்னங்க சார் நீங்கள் அது அப்புறம் சார் திரும்ப அப்டேட் சொல்லுவார் அதை பற்றி ஸோ ஸோ தேங்க் யூ ஸோ மச் ஃபார் காலிங் அண்டு நிச்சயமாக சௌத்ரி சார் இங்கே இருந்திருந்தாருன்னா உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார் அண்டு நிச்சயமாக அவர் மூலமாக நான் வந்து என்னோடய வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் தேங்க்யூ சார் தேங்க் யூ விக்ரமன் சார் தேங்க் யூ கே எஸ் ரவிக்குமார் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் காலிங் அண்ட் கனிஷ்கா விஷிங் யூ ஆல் த பெஸ்ட் அண்ட் அண்ட் டு ஆல் த ஃப் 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 ஃப்ரெண்ட்ஸ் அவுத் ஹியர் ஃபார் ஆல் தி சப்போர்ட் யூ கிவ் இம் ஸோ இது கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து இதே மாதிரி அவனுக்கு சப்போர்ட் கொடுக்கணும் அண்ட் அண்ட் கனிஷ்கா ப்ளீஸ் பீ வித் பீப்புள் ஹூ ஆர் லுக்கிங் ஃபார் யுவர் சக்ஸஸ் ஸோ நிச்சயமாக ஸோ அந்த ஆரம் உங்களுக்கு தெரியும் ஸோ பீ வித் ரைட்டர்ஸ் டேரக்டர்ஸ் சினிமோகிராஃபர்ஸ் ஸோ தட் யூ ஹேவ் ஃபார்ம் அ பியூட்டிஃபுல் கம்யூனிட்டி ஸோ விஷிங் யூ ஆல் சக்ஸஸ் அண்ட் டேரக்டர்ஸ்க்கும் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க் யூ ஸோ மச் சார் அண்ட் ப்ரொடக்ஷனுக்கும் கேஎஸ் ரவி ரவிக்குமார் சாரோட ப்ரொடக்ஷனுக்கும் என்னோடய ரொம்ப மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் இது ஒரு ஹண்ட்ரட் குரூர் கிளப்பாக ஆகணும் அப்படிங்கிறத என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ சாரி ரவின்னு பேர் இருந்தாலே கொஞ்சம் குறுக்கில் குறுக்கில் பேசுவாங்க நினைக்கிற மாதிரி மன்னிச்சிக்கோங்க நான் வந்து ஆரம்பிக்கும் போதே சரத்குமார் சார் பற்றி சொல்லி தான் ஆரம்பிக்கணும்னு நினச்சேன் அது கடைசியில் நான் மறந்துட்டேன் ஆனால் எங்கள் பழுவேட்டரையர் அவரை வந்து நாங்கள் எப்படி ம மறக்க முடியும் இப்போல்லாம் எப்படி இருக்குன்னா சினிமாவில் சரத் சார் ஒரு படத்தில் நடிச்சா அந்த படம் கண்டிப்பாக ஹிட்டு நல்லா நல்ல படம் அப்படின்ற மாதிரி இருக்கு சார் உங்களுடைய சப்போர்ட் கிரேட் சார் நீங்கள் பல பேருக்கு அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க இருக்கீங்க சார் உங்கள் நல்ல மனசுக்கும் உங்களுடைய திறமைக்கும் என்றைக்குமே நீங்கள் சூப்ரீம் ஸ்டாராகவே இருப்பீங்க சார் தேங்க்யூ